ಬಾಂಡು ತುಮಾವಗಾಯೋ ಬಾಂಡು ತುಮಾವಗಾಯೋ ರಸೂರ ಇಲ್ಲ ರಸೂರ ಇಲ್ಲ ಅಮ್ಮ ಅಮ್ಮ ಎ ಫರ್ಮಕ್ಕೆ ಏ ಎಲ್ಲಿ ಹಾಯ ಇರಿ ವಲಿ ಕೋಯಿ ಇರಿ

அட நான் போற பாறா போற பாறா காரம் அத கம்மனடி அவ்வளவு கோதி காரம் ஏமா માંગலடா டேய் ஒரு காரே தான் வாங்கிட்டேன்டா என்னைய ஏன வேளைக்கு போய் வளைச்சு சம்பாதிக்கணும் உனக்கு பாத்த நான் பாத்த எதுக்குடா தெறம்பேன்னாடா உனக்கு பாத்த ஊர் வளத்துல காரம் யாரும் குடாதானே பாத்த நான் பாத்த இப்போ என்ன பண்ண ஊர் வந்து அவங்க காரம் காரே டேய் பாத்தடா என்னடா நீ பாத்தடா

நீ வர சொல்லு வந்து

என்ன <laughs> வச்சுக்கா <laughs>

நீல பாடாத்தீங்க நான் பாண்டிக்கு ஊக்கு கூத்து வந்து ஆனா நான் திருட வந்ததுலருந்தே அடிபட்டுட்டே இருக்குது

போனதே <tik> கட் நிச்சிய மொட்டாச்சி தெரியல

પરમા પરમા એ ચાલી મોડરા પરમા એ ડાબરે તેવિયા એ ડાબરે ડાબ એની તેર હું કણ પૂછતા યાર દેબ એની તેર યાર ઈસી વછા એડિકછા એની તેર યાર વાય કઈ કઈ અડિકે સાઉન્ડ મત વર્દે યમા દિન મેલે பாய் ஓடுமா கரெக்ட் ஓடு கரெக்ட் வரணமா அப்போ கிச்சல அடிக்க மாட்டாங்க என்ன டே டபர் ரெடியா சொல்லுங்க போ என்ன மாச்சான் சிரிக்கிற அணங்கடா ஆவூதுல

ઓકાની નગરવાત ગેમ આરામ મળી એનું જેયા દે મુલવે ઓરા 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 ઓરી ઓરા ઓરા ઓરી ઓરા ઓરી ઓરા ઓરી ઓરા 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 ઓરા

பாரு கணகர் கம்மி ஆச்சா

நான் சொல்ற மாதிரி சொல்லுமா செங்கல் அதெல்லாம் ஒண்ணு இல்ல நான் வாங்கி தரது போடு ரெண்டு ஊசி வாங்கி தரேன் போட்டுக்க நல்லா இருக்கும்

நான்காம் ஏற்படும் நாற்பது என்ன பண்றது கொண்டாடி ஒரு வாரிட்டு <Tippett inhale motivatoria> <laughs> <laughs>

தலை சுத்தம் அந்த மலை பார்த்த மலை பக்கல ஒரு குன்றை பார்த்துட்டு மாதிரியோ எப்படி பார்த்தவங்க குன்ற பார்த்து ஆமா டா டாய் அது என் தப்பு இல்ல ஆயா தப்பு என் ஆயாக்குன்னா என் வர குடிச்சி தப்பு